அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லாரும் நலமாக இருக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு ஒரு லாங் டைமுக்கு அப்புறம் ஒரு பேசக்கூடிய ஒரு ஒரு வாய்ப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்திருக்கிறான். நான் அதிகமாக இந்த சமூக வலைதளங்களில் உள்ளே வர்றது இல்லை. அதையும் தாண்டி இந்த முகநூலில் வந்து நம்ம எப்பயாவது உள்ளே வரும்பொழுது அதிகமான இந்த மரணங்களும் விவாகரத்தும் வந்து அதிகமாக பார்க்குறோம். இந்த அதிகமான மரணங்கள் இருக்குது இல்லையா, இந்த மரணங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த மறுமை நாளுடைய அடையாளமாக சொல்லியிருக்கிறாங்க. அதிகமான மரணங்கள், இளம் வயது மரணங்கள் எல்லாம் அடிக்கடி ஏற்படும் அப்படின்னு சொல்லி, லா தகூமு ஸாஅ, அப்படி அந்த மாதிரி நிகழ்வு வராத வரைக்கும் மறுமை நாள் நிகழாது அப்படிங்கிறாங்க. இந்த ஃபேஸ்புக்கில் அதிகமாக பார்க்கும்பொழுது பாருங்கள், நிறைய மரணங்கள், இன்னா லில்லாஹி ஜனாசா, அந்த அறிவிப்புகள் தான். எஸ்பெஷலி இந்த இளைஞர்களுடைய மரணங்கள் வந்து அதிகமாக வந்து வரக்கூடிய செய்தியை பார்க்குறோம். அப்போ இதில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னு கேட்டால், இப்போ Time_Start_Now அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். நமக்கு எப்போ மரணம் வரும் அப்படிங்கிறது நம்மளால் தெ-, நமக்கு தெரியாது. ஆனால் வரும், என்னைக்காவது ஒரு நாளைக்கு எனக்கும் மரணம் வரும், உங்களுக்கும் மரணம் வரும். அந்த டயத்தில் வந்து நம்ம அல்லாஹ்விடத்துல கையேந்தி கேட்கறதுனால எந்த வகையான நன்மையும் நமக்கு கிடைக்காது. ஒருத்தருடைய ம-, உச்சகட்ட நேரத்தில், ரூ பிரியக்கூடிய அந்த நேரத்தில் மன்னிச்சிருன்னு கேட்டால் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். வலைசத்தி தௌபா, பாவங்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது. லில்லதீன யஅமலூன சய்யிஆத். இப்போ நம்ம அதை ந-, நம்ம என்ன கவனிக்கணும்னா, இப்போ அதுக்கு முன்னாடி நிறைய பாவம் பண்ணிட்டோம். கொஞ்ச நஞ்ச பாவங்கள் நம்ம செய்யலை, நிறைய செஞ்சாச்சு. அதுக்கு மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு நேரத்தை அல்லாஹ் நம்ம இன்னும் நம்மளை ஹயாத்தை வச்சிருக்கிறான் அப்படின்னா நம்ம சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிற, நம்மளை நம்ம மாற்றி கொள்ளணும் அப்படிங்கிறதுக்கு அல்லாஹ் கொடுக்குற வாய்ப்பு தான் இது. அதாவது nothing happens by itself, அவ்வளோதான். எதுவுமே தானாக நடக்காது, என்னென்ன மாற்றினா மட்டும்தான் நடக்கும். அப்படித்தானே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுவான், இன்னல்லாஹ் லா யுகய்யிரு மா பிகௌமின். அல்லாஹ் ஒரு கூட்டத்தை மாற்ற மாட்டான், யாரையும் மாற்ற மாட்டான். ஹத்தா யுகய்யிரு மா பி அன்ஃபுசிஹிம், அவங்க அவங்கள மாற்றாத வரைக்கும் மாற்ற மாட்டான். இப்போ நாம நம்மளை மாற்றணும், திருந்தணும், அல்லாஹ்வோட செஞ்ச பாவத்தை மன்னிப்பு கேட்கணும். அப்படி ஒரு சூழ்நிலையை நம்ம நம்மளை மாற்றி கொள்ளாத வரை கடைசி நேரத்தில் ஏன்னா பாவம் பண்ணிட்ட மன்னிச்சு அப்படி கேட்கறதுனால எந்த வகையான ஒரு நன்மை நமக்கு என்ன செய்யாது, கிடைக்காது. இப்போ அதை புரிந்து கொண்டு நம்முடைய பாவங்களை அல்லாஹ்விடத்துல கையேந்தி கேட்டு, யா அல்லாஹ் இதை ஏன் பண்ணிட்டேன், ஏதோ ம-, ஒரு, ஒரு உலகத்துடைய மோகத்துல பண்ணிட்டேன், தேவையில்ல ஆசையில பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிரு, இனிமேல் நான் பண்ண மாட்டேன், உனக்கு பயந்து வாழ்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி இ-, இருக்கக்கூடிய காலத்தை அல்லாஹ்வுக்கு பயந்து தக்வாதாரியாக ஈமான்தாரியாக வரக்கூடிய இன்னல்களை பொறுத்து கொண்டு நாம் நம்மளோட வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும். ஸோ அதுதான் the time start now. இதை தவற விட்டால் தருணம் தப்பினால் மரணம்ங்கிற மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கை போய் கொண்டு இருக்குது. அந்த மரணம் எப்போ நம்ம